ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏழு மூன்று ஸ்டார்ட் பண்ணினது எட்டு பதிமூன்று வரைக்கும் இங்க ஒரு செஞ்சோண்டே இருக்கணும். இப்போ இங்க ஒரு அதே பிள்ளை சரிதானே, அதே பிள்ளை இங்க ஒரு செய்து கொண்டிருக்கணும். அதுக்கு வந்து நான் வந்து எங்களோட அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா, அது முக்கியமாக அவரை பேர் தான் கதைக்க போறேன். அவர்கிட்ட தான் நான் உதவி கேட்டிருந்தேன். எப்பவுமே நாங்கள் உதவியோரால்ட்ட கேட்டால் செய்த உதவியை மறக்கக்கூடாது, செய்யாட்டி அதை சொல்லி காட்டுறதுலையும் பிழை இல்லை. அப்ப அவர் சொன்னவர், ஒரு நாள் எனக்கு சுட வழி கிடைத்து ஒரு கதை ஒன்று வரைக்கும் அவராவே சார் அவை கால் பண்ணி சொன்னவர், நீங்க எங்க நிக்கிறீங்க, வந்து என்னோட நில்லுங்கோ என்று சொல்லி. அப்ப நான் உண்மையிலேயே செத்து போயிட்டேன் சார், உண்மையாவே என்ன பாசமாக்குமென்னு நினைச்சிட்டேன். அதுக்கு பிறகு காலங்காலமா இந்த இன்கொயரி ரிப்போர்ட் எடுத்து கொண்டிருக்கணும். அந்த ரிப்போர்ட்டை பிள்ளையா போட்டா நான் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிடுவேன், அந்த ரிப்போர்ட்டை சரியா போட்டா நான் திருப்பி சாவச்சேரி வைத்தியசாலைக்கு எம்எஸ்ஆ போயிடுவேன். ஸோ இங் ரிப்போர்ட்டை போடாம வச்சிருக்கணும். அந்த ரிப்போர்ட்டை போட சொல்லி ஒரு வசனம் சொல்லலாம். யாரு? எங்களோட கேபினெட் அமைச்சர் மாண்புமிகு அமைச்சர் டாக்டர் சிவானந்த ஐயா. அவர் ரெண்டு பேருக்கும் சொல்லலையேன்னு சொன்னால் நான் அப்படி போய் சாவச்சேரி போனா நான் வென்றுவேன். நான் ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சு அவருக்கு எதிராக அனுப்பினேன், அவருக்கு நல்லாவே தெரியும். நான் அப்போதும் எதிர்பார்த்தேன் என்னன்னு சொன்னா, மாண்புமிகு அமைச்சர் தந்த அரசியலை தான் செய்து கொண்டு போகணும், நான் தமிழ் மக்களுடைய அரசியலை, தமிழ் தேசிய அரசியலை நான் எந்த பாட்டில் செய்வேன். தமிழ் மக்கள் என்று சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கிறது வந்து தமிழர், தமிழ் என்று சொல்றோம், தமிழ், தமிழுக்கு அழகென்று பேர், சரிதானே? நான் அந்த அரசியல் செய்வேன். ஒரு நாளுமே ஒரு அடிபாடு முரண்பாடு இல்லாம அவரோட காலத்துக்கு பிறகு அவரை ஒரு ஆள் நொமினேட் பண்ணணும், தன்ட வாரிசா தன்னுடைய ஒரு ஆளு. நான் ஓப்பனாவே சொல்றேன் இது எல்லாத்தையும். அவர் நான் இதை பற்றி அவருடைய கதைக்கல கதைக்கிறேன்னா கதைக்கலாம், பட் ஒரு மனசுக்குள்ள இருந்தது. மேபி அது செலஸ்டின் அண்ணாவா இருக்கலாம், யாரோ ஒரு ஆள் அவருடைய பக்க சார்பான ஒரு அரசியலை அவர் உருவாக்கணும், ஒரு பலமான அரசியல்வாதியை அவர் உருவாக்கணும் என்றால் அவர் திட்டமிட்ட ஒரு கணிசமான வாக்கு வங்கி வச்சிருக்கிறார், இல்லைன்னு சொல்லக்கூடாது. அந்த வாக்கு வங்கி இப்போ உடைஞ்சிருமோன்ற பயத்துல தான் அவர் இருக்கிறார். நான் உடைக்கிறோனோட பயமும் எனக்கு இருக்குது. பட் நான் அதை உடைக்கவும் விரும்புகிறேன். அவர் அவர்கிட்ட அரசியலை செய்யட்டும். அவர் சார்பான நியாயங்கள் அவர்கிட்ட இருக்குது. அவர் சம்பந்தமான நல்ல விஷயங்களை நான் சொல்லணும். அவர் மேசையில தான் படுத்தலும்புறவர்னு சொல்லி அவரோட நல்லா க்ளோஸா இருக்கிறா சொல்லியிருக்கணும். ஒரு கட்டில படுக்கிற ஒரு ஒரு மச்சம் சாப்பிடாதால் சரியான சிம்பிளான மனுஷன். அப்படி அவருடைய பக்கங்கள் வந்து இருக்கு, நல்ல பக்கங்கள். நல்லது நல்லதுன்னு சொல்லணும், கெட்டது கெட்டதுன்னு சொல்லணும். சாந்தனுக்கும் பாஸ்போர்ட் எடுத்து கொடுத்து அவர் தான் இப்போ எத்தனையோ பொதுமக்களுக்கு உதவி செய்திருக்கிறார். அந்த விஷயங்களை நல்லா செய்யணும். ஆனா இந்த விஷயத்துல மாண்புமிகு அமைச்சர் நீங்க சார், நீங்க பிள்ளை விட்டுட்டீங்க, நீங்கள் எந்த முதுகுல குத்திட்டீங்க, சரிதானே? அதால எனக்கு சார் உங்களுக்கு ஒரு துப்புரவா நம்பிக்கை இல்லை. உங்களை நம்பிக்கை கொண்டு தானே எல்லாரும் சொன்னவன் நீ டக்ளஸ் இந்த ஆளான்னு சொல்லி சாரி சார் இப்படி பேர் வாய்க்கிறதுக்கு. அப்ப கூட நான் ஜோதிச்சினான், அப்படி சொன்னா கூட பரவாயில்லை. ஏன்டா நான் அவர்கிட்ட உதவி கேட்டிருக்கேன். என்னடா உதவி கேட்கறதுக்கு எனக்கு அப்புறம் நான் சாதாரண ஒரு வைத்தியன். எனக்கு அந்த டைம் உதவி கேட்கறதுக்கு வந்து எங்கண்ட ஸ்ரீதரன் ஐயா என்ற முதுகுல குத்துறார், மச்ச மட்டக்களப்பு மூலங்கள் அங்கால இருந்து பறையடிச்சு கொண்டிருக்குது, எல்லாரும் செய்து கொண்டு எனக்கு உதவி என்று வந்தது அவர் தான். அவர் தான் ஃபர்ஸ்டா ஒரு கேபினெட் மினிஸ்டர் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து அவர் பார்த்தவர் என்ன. அந்த உதவியை நான் வாழ்க்கையில மறக்க மாட்டேன். ஆனா இப்ப கூட சார் நீங்க பிளவிட்டுட்டீங்க. அந்த கேபினெட் மினிஸ்டர் என்ற பவரை பாவிச்சு நீங்கள் எங்கள்ட ஹெல்த் மினிஸ்டரோட கதைச்சு என்ற ரிப்போர்ட்டை வெளியே போட்டு என்ன திருப்பி சாவச்சேரிக்கு விட்டுருக்கலாம். விட்டுட்டு நீங்க சொல்லியிருந்தீங்க அந்த அரசியல் செய்யாது என்று நான் அரசியல் செய்யாம யோசிச்சிருப்பேன் சார். இப்ப நீங்க என்ன ரோட்ல விட்டுட்டு எனக்கு இருக்கிறதுக்கு இடம் இல்லாம ஒவ்வொரு ஒரு ஹோட்டல் ஹோட்டலா ஒவ்வொரு ஒரு வீடு வீடா ஒவ்வொரு ரூம் ரூமா போய் நிக்கிறதுக்கு முக்கியமான காரணம் நீங்கள் தான். ஏன்னு சொன்னால் சம்பவ அந்த மன்னாரப்பட்டு மாதிரி சொல்றேன், அதுல நீங்க சம்பந்தப்பட்டிருக்கீங்க. நான் சொல்ல விரும்பல, அந்த அது கோர்ஸ்ல இருக்கு. எங்களோட மதிப்புக்குரிய ஜனாதிபதி யாழ்ப்பாணம் வந்தவர், அவர் சில பேர் சந்திச்சவர். சந்தித்த பிறகு நான் வந்து திங்கட்கிழமை எனக்கு நான் சொல்ல விரும்பல சொல்ல விரும்பல பட் உங்களுக்கு அது தெரியும், பொதுமக்களும் இதை வலிவா விளங்கிக் கொள்வினம், சரிதானே? இப்ப சார் நான் இப்ப இந்த லைவ் போட்டதுக்கு காரணம் அந்த ஹையராக்கி ஆர்டர்ல செக்ரட்டரி, டிஜி, அதுக்கு பிறகு திருப்பி கீழே வருவோம் டிப்யூட்டி டைரக்டர் ஜெனரல், அதுல பாத்தீங்கன்னு சொன்னா ஸ்ரீதரன் சார். இப்ப திருப்பி இன்கொயரியில இன்கொயரி ஃபார்ம் பண்ணிக்க இல்லாத ஸ்டேட்மெண்ட்டுக்குரிய இன்கொயரி ஸ்டேட்மெண்ட் எடுத்து கொண்டிருக்கிறேன். நான் கேபிட்டல் டிவியில சொல்லியிருக்கிறேன், எங்களுக்கு டிஜியா வரக்கூடிய டேலண்டும் இதுவும் உள்ளால் வந்து ஸ்ரீதரன் சார் அவருக்கு தமிழண்டபடியா கொடுக்கலன்றதை ஓப்பனாவே சொல்லியிருக்கேன். அது எல்லாருக்குமே தெரியும். இவன் எங்கண்ட கொலிச்சின பிரசிடென்சியே கொடுக்கல அவருக்கு தமிழண்டபடியா. Sritharan sir is a very simple person. உங்களுக்கு அவரை பிடிக்காட்டிக்கு நான் ஒன்றும் செய்யலாது. Douglas sir, Douglas Devananda sir அவர்கள் என்ன என்ன செய்தார்? ஏமாத்திட்டார். முதலாவது அவர் ஏமாத்திட்டார். ஸ்லோவா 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 அடிச்சு திருப்பி சாவச்சேரியில கொண்டு போய் ஒரு நலம்புரி சேவை சங்கம் ஒன்று ரக்கி அதுலேயும் தண்டை ஆக்களை போட்டு இதே யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை தான் செய்த அரசியலை அவர் எல்லாம் செய்து கணக்கு விஷயம் கதைத்தாங்க. நோ பரவாயில்லையா, நோ தானே கதைக்கிறோம். சரி, நீங்கள் உங்களோட அரசியல் செய்கிறீங்க சார், என்ன மறந்துட்டீங்க. ஸோ நான் உங்க நீங்க செய்த உதவிக்காண்டி ஒரு ஒரு மாதம் உங்களை பற்றி கதைக்கல, உங்களை துரோகி என்று சொல்லல, உங்களை கதைக்கல, உங்களை பற்றி ஒரு வசனம் கதைக்கல சார். நான் இனிமேல் உங்களோட கதைக்க மாட்டேன். நீங்கள் என்ன கோல் எடுத்தாலும் கதைக்க மாட்டேன், நான் உங்களுக்கு கோல் எடுக்க மாட்டேன் சார். நான் உங்களுக்கு கடைசியாக ஒரு மாதம் உங்களுக்கு கோல் எடுக்கல, கோல் எடுத்தாலும் கதைக்க மாட்டேன். நீங்கள் என்ன ஏமாத்திட்டீங்கன்னு சொல்றது மட்டும் பப்ளிக்கு நான் சொல்லணும். உங்களை சரியான பாசமும் அன்பும் வச்சிருந்தேன்னா உங்களுக்கு பக்கத்துல இருக்கேக்கில்ல, நீங்க ஒரு சரியான ஜெனுயின் பர்சன் எல்லாரும் சொல்றபடியா சொல்றேன், உங்களுக்கு பக்கத்துல இருக்கேக்கில்ல சொந்த அப்பா மாதிரி ஒரு ஃபீலிங் ஒன்று இருந்தது. எங்க நிக்கிறீங்க வந்து பம்பளப்படியில என்ன ஃபிளாட்ஸ்ல நிக்கலாம், உங்களுக்கு பிரச்சனை சொல்லுங்க ஓப்பு என்று சொன்னது. மற்றது வெலிசர போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கேஸ் போடுங்க அப்போ நான் பார்த்துக்கொள்ளுன்னு சொன்ன எல்லாம் இப்படிப்பட்ட வரிகள் அதை நான் வாழ்க்கையில மறக்க மாட்டேன். ஆனா சார் இந்த நிமிஷம் கிட்டத்தட்ட ஒன்றரை உண்டகால் மாதமா இந்த இன்கொயரி ரிப்போர்ட்டை இழுத்தடிக்கணும். ஒரு கேபினெட் மினிஸ்டரா இருந்தோண்டு நீங்கள் நீங்களும் அதுக்கு ஒரு காரணமா இருக்கிறீங்க, அது அப்படியே இருக்கட்டும், கிடப்புல இருக்கட்டும் சொல்லி. அப்ப உங்களுக்கு அதுல இருந்து தெரியுது உங்களுக்கு சாவச்சேரி வைத்தியசாலையில ஒரு அக்கறையுமே இல்லை. உங்களுக்கு தெரியும் நான் மாத்தின ஏஎன்இயை திருப்பி கொண்டு வந்து முன்னுக்கு மாத்திட்டோம், ஜெனரல் சோட்டை மாத்திட்டோம், பீடியாட்டிக் போட்டை குழப்பிட்டோம், பீடியாட்டிக் கன்சல்டன் இல்லை, ஜென்ரேட்டரை கொண்டு வந்து வச்சு ஒன்றரை சில்லறை வேலை செய்தவர் அங்கஜன் ராமநாதன் அவர்கள் மாதிரி சில்லறை சில்லறத்தனமா எல்லாம் ஆட்டம் ஆட்டம் அலாப்பம் அலாப்பிட்டு ஓடுவோம், வந்து போலி அடிக்க டப்பண்டு எல்லாத்தையும் குழப்பம் இல்லை செஸ்ல அடிக்கொண்டு மேசை தள்ளுவோம், அலாப்பி வேலை பார்த்தது. அதுக்குள்ள ஒன்று ரெண்டு பேர் தூரம் இருந்து கல்லால் எறிஞ்சது. யாரு? சித்தார்த்த நாக்கள், சிறுதர் நாக்கள், என்ன மச்சே நடக்கணும்னு தெரியாம ரெண்டு கிரிக்கெட் மேட்சுக்குள்ள ஃபுட்பாலை கொண்டு அடிச்சாங்க. சரிதானே? அப்படி எல்லாரும் செய்யுங்க சார். உங்களோட ஒரு நம்பிக்கை ஒன்று இருந்தது, உங்களோட ஒரு சரியான ஒரு பாசம் ஒன்று இருந்தே சொல்லுவோமே சார். உங்களோட பக்கத்துல கேட்க நான் உங்களோட கதைச்ச விஷயத்துல இருந்து உங்களுக்கு விளங்கியிருக்கேன், நான் உங்களை இவ்வளவு பாசமா கதைச்சிருப்பேன். நான் கதைச்ச போன் ரெக்கார்டிங் இருந்தா எடுத்து பாருங்க சார், அதுல உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
எப்படி ஆனால் இப்ப என்னடா சார், பொதுமக்கள் தான் வாக்கு போட போயினோம். அப்ப இப்பவும் நீங்கள் ஏதாவது செய்யலாம். ஆனா செஞ்சா அது எனக்காண்டி இல்ல, பொதுமக்களுக்காண்டி. நான் திருப்பி சாவச்சேரி இந்த சில சில வீடியோக்களை பார்க்க எனக்கு கவலையா இருக்கு. அது ஹாஸ்பிட்டல் தான். நேற்றும் உள்ளுக்குள்ள போனா ரங்க பயமா இருந்தது. கோர்ட் ஆஃப் கண்டம் ஆஃப் கோர்ட்னு சொல்லி நான் வந்து சா- இந்த வீடு சார், அது வீட்டுல இருந்து திராத்திட்டே உங்களோட அரசியலை செய்யறீங்க. அஹ் நான் தோப்பேன்னு நீங்க நினைச்சீங்க. சனம் பின்னால நிக்குது. ஹம், எல்லாம் சனம் தானே சார் ஓட் போடுறது. நாங்க தனியா ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் ரூபாய்க்கு காசு கொடுத்து ஓட் வேண்டியலான்னு நினைக்கிறேன். உங்கள்ட இருக்கிற கனவேரே எனக்கு எடுத்து சொல்லி போடணும். தம்பி, நீங்கள் தற்சமயம் எங்கண்ட அஹ், அமைச்சரோட வெளியால வருவீங்களா இருந்தால், அஹ், சண்டை பிடிப்பீங்களா இருந்தால் நாங்கள் உங்களுக்கு தான் ஓட் போடுவோம். இப்ப சார் நான் உங்களுக்கு எதிரான அரசியலை இப்பவும் செய்ய விரும்பல. செலஸ்டின் அண்ணா வச்சுக்கொண்டு நீங்கள் ஒரு அரசியலை செய்யுங்கோ. ஆஹ் அவர் என்ற லோயர் அது. ஆனால் அவர் ஒரு ப்ரொஃபஷனலா லோயரா வந்து என்ன ஒரு நாளுமே டவுன் கிரேட் பண்ண மாட்டார். இன்கேஸ் டவுன் கிரேட் பண்ண வேற இருந்தால் அவருக்கு ஒரு கடிதம் கொண்டு கொடுப்பேன் சார், நீங்க இந்த லோயர்லேருந்து. But our he I love him like my own brother. அவருக்கும் ஒரு மனச்சாட்சி ஒன்று இருக்கு. அஹ் அதே நேரம் அவர் உங்களோட எவ்வளவு நல்ல எல்லாருக்குமே தெரியும். இப்ப நான் உங்களோட ச- நீங்க துரோகம் செய்தீங்கன்னு சொல்றேன். அப்ப அவருக்கு என்ன, அவர்ல என்ன கோவம் வரும். சேம் டைம் நீங்க அவரோட எடுத்து கதைப்பீங்க. அஹ் கதை கேட்க அவருக்கு சொல்றது பதில் இருக்காது. அஹ் இப்ப செலஸ்டின் நாமே வந்து முட்டுக்காட்டையெல்லாம் போட்டுட்டேன். எனக்கு இதை தவிர வேற வழி இல்லை. நான் ஓப்பனாவே கதைக்கிற டைப். எனக்கு வந்து ஒரு ஒளிவு மறைவும் இல்லை. என் பர்சனல் லைஃப் எல்லாமே எல்லாருக்குமே சொல்லியிருக்கிறேன். எனக்கு வாழ்க்கையில ஒளிவு மறைவு என்ற சாமானே இல்லை சார். இப்படியே தான் இருப்பேன், இப்படியே தான் சாவேன். நீங்க நான் குத்தினா சொல்லுவேன், குத்துறீங்க. இப்ப கோல் எடுத்து எனக்கு நான் நீ தான் நாளைக்கு எம்எஸ் நாளைக்கு மறுபடியும் ஒரு போஸ்ட் போடுவேன் சார். உங்களை மாதிரி ஒரு நல்ல ஒரு ஆள் உலகத்துல இல்லையாண்டு நான் உண்மையா உண்மையாவே கதைக்கிறேன் சார். இது வரைக்கும் நான் ஒருத்தருக்கும் துரோகம் செய்யல. எனக்கு ஒரு எதிரியே இல்லை சார். எனக்கு இருக்கிற எதிரி இல்லை. அவங்க தங்களுக்கு தங்களுக்கு உயிர் வா- பாதுகாப்பு வந்துடும், உயிர் தங்களை தங்களுடைய போட்டுகள் நாசமா போயிருமோன்னு சொல்லி ஆகிறார்கள் தான் எதிரியா இல்லை. எனக்கு இந்த வரைக்கும் ஒரு டாக்டர்ஸோ ஒரு பொதுமகனோ என்ன கூடாமல் எழுதின பொதுமகனோ ஒரு டாக்டர்ஸோ ஒரு அரசியல்வாதியோ எதிரியே இல்லை. நான் சாதாரணமான ஒரு சாதாரணமான மனுஷன். இப்போ உங்களுக்கு விளங்கி இருக்கும் சார். அஹ் நான் உங்கள இவ்வளவு பாசமா உங்களோட இருந்து நான்.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.